அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது தசமி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். தசமி என்பது சந்திரனின் இயக்கத்தை அடிப்படையாக கொண்டு இந்த கால கணிப்பு முறையில் 15 தினங்களுக்கு ஒரு முறை சுழற்சியின் முறை வரும் ஒரு நாளை குறிக்கிறது. இந்த நாட்கள் பொதுவாக திதி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. அமாவாசை நாளையும் பூரணை நாளையும் அடுத்து வரும் 10வது திதி தசமி திதியாகும். தசமி என்னும் வடமொழி சொல் 10 என பொருள்படும். 15 நாட்களை கொண்ட தொகுதியில் 10வது நாட்களாக வருவதால் இந்த நெயல் இப்பெயர் பெற்றது. 30 நாட்களை கொண்ட சந்திர மாதம் ஒன்றில் அமாவாசைக்கு அடுத்து வரும் நாள் முதல் பூரணை ஈராக உள்ள சுக்லபட்சம் எனவும், வளர்பிறை காலத்தில் 10ஆம் நாள் பூரணை அடுத்து வரும் நாளிலிருந்து அமாவாசை முடிய உள்ள கிருஷ்ணபட்சம் எனவும், தேய்பிறை காலத்தில் 10ஆம் நாளாக 2 முறை தசமி திதியில் வரும். அமாவாசை அடுத்து வரும் தசமியை சுக்லபட்ச தசமி என்றும், பூரணை அடுத்து வரும் தசமி திதியை கிருஷ்ணபட்ச தசமி திதி எனவும் அழைக்கப்படுகிறது. இந்த இந்து சமயத்தினர் உரிய சிறப்பு நாட்கள் பல திதிகள் அடிப்படையாக கொண்டே வருகின்றன. தசமி திதியில் வரும் பண்டிகையிலும் விரதங்களும் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். விஜயதசமி, புரட்டாசி வளர்பிறை தசமி, இது நவராத்திரி திதியாக தொடர்ந்து வரும் 10வது நாள். இதைவிட வட இந்தியாவில் ராமலீலா என்றும் கொண்டாடப்படுகின்றன. இந்த நாட்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவதாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தசமி அன்று சேதுவில் நீராடினால் பாவங்கள் நீங்கும் என்பது விதியாகும். வைகாசி மாதம் அமாவாசைக்கு பின் வரும் தசமி திதி தசரா தசமி என்றும் பாவகர தசமி என்றும் கூறப்படுகிறது. இந்த நாட்களில்தான், இந்த தசமி திதியில்தான் இலங்கை வேந்தன் ராவணனை கொன்ற பாவம் நீங்க ஸ்ரீ ராமபிரான் அவர்கள் மணலில் லிங்க பிரதிஷ்டை செய்து சேது கரையில் வழிபட்டார் என்பது ஸ்ரீ காந்தம் என்னும் நூல் கூறப்படுகிறது. வைகாசி சுக்லபட்ச தசமி திதியானது 10 வித பாவங்களை போக்கும் என கூறப்படுகிறது. அந்த வகையில் இந்த தை மாதத்தில் வரும் இந்த தசமி திதியும் மிகவும் சிறப்பு வாய்ந்தவையாக பார்க்கப்படுகிறது. இந்த நாட்களில் சேது என போற்றப்படும் ராமேஸ்வரம் அக்னி தீர்த்தத்திலும் கோவில்களுக்கு இருக்கும் புனித நீர்நிலைகளிலும் கண்டிப்பாக நீங்கள் நீராடினால் பாவங்கள் நீங்கி அளவற்ற புனிதம் கிட்டும் என சொல்லப்படுகிறது. வாக்கினால் செய்வது நாக்கு, சரீரத்தால் செய்வது 3, மனதால் இழப்பது 3. ஆக இந்த 10 பாவங்களும் தெரிந்தோ தெரியாமலோ செய்தால் இவைகளை போக்கிக் கொள்ள உள்ள இந்த நாள் தசமி திதியாக பார்க்கப்படுகிறது. கடுஞ்சொல், உண்மையில்லாத பேச்சு, அவதூறாக பேசுவது, அறிவுக்கு பொருந்தாமல் ஏடாகூடமாக பேசுவது, நமக்கு கொடுக்கப்படாத பொருட்களை நாம் எடுத்துக்கொள்வது, அநியாயமாக பிறரை துன்புறுத்துவது, பிறர் மனைவிக்கு ஆசைப்படுவது, மற்றவர் பொருளை அடைய திட்டமிடுவது, மனதில் கெட்ட எண்ணங்கள் நினைத்தால் பிற பொருட்களிடமிருந்து மனிதர்களிடமும் பொய்யான ஆசை கொள்வது, இந்த 10 பாவங்களுக்கும் குறிப்பிட்ட புண்ணிய காலமாக இந்த தசமி திதி பார்க்கப்படுகிறது. இந்த தசமி திதி என்று கடல் நீரில் நீராடுவது மிக சிறப்பான விதியாகும். முக்கியமாக ராமேஸ்வரம் போன்ற புனித கங்கை தீர்த்தத்திற்கு செல்வது என்பது எல்லோராலும் முடியாத காரியம். எனவே அந்த புண்ணிய காலத்தில் நீங்கள் வசிக்கும் ஊரின் அருகாமையில் உள்ள புனித நதியிலோ ஆற்றிலோ குளித்தாலோ நல்ல பெயர், உங்களுக்கு நல்ல சுபிட்சமான வாழ்க்கை கிடைக்கும். நதியிலும் ஆற்றிலும் நீர் இல்லாது போனாலும் சிவபெருமானையும் திருமாலையும் மனதில் நினைத்து இனிமேல் பாவங்கள் செய்ய மாட்டேன் என்று இந்த தசமி திதி நாட்களில் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு வடக்கு நோக்கி வீட்டில் குளித்தாலும் பாவங்கள் நீங்கும் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த புண்ணிய தசமி நாளில் தான் கங்கா தேவி தேவலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்தாள் என்று புராணங்கள் கூறப்படுகின்றன. அன்று கங்கா தேவியை நினைத்து நீராடினாலும் நம்முடைய பாவங்கள் நீங்கும் என்பது ஞான நூல்கள் ஏற்படுத்துகின்றன. அடுத்ததாக இந்த தசமி திதிகளில் முன்னோர்கள் பிதுர் பூஜை செய்வது போன்றப்படுகிறது. ஏழைகளுக்கு வஸ்திர தானம், அன்னதானம் செய்தால் கூடுதல் புண்ணியம் கிட்டுவதும் குடும்பத்தில் சுபிட்சம் நிறைந்து காணப்படும் என்றும் வேத நூல்கள் கூறப்படுகின்றன. இந்த தசமி திதியில் கண்டிப்பாக நீங்கள் சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையை சுத்தம் செய்துவிட்டு என்னுடைய பாவங்கள் தெரிந்தும் தெரியாத அனைத்து பாவங்களையும் போக்கி கொடுக்குமாறு சிவபெருமானையும் விஷ்ணு பெருமானையும் வேண்டி புனிதமாக வடக்கு நோக்கி இருக்கும் வீட்டில் குளித்து முடித்துவிட்டு கண்டிப்பாக மனதை இறைவனை நினைத்து தியானம் செய்து வணங்கிவிட்டால் கண்டிப்பாக அந்த அனைத்து பாவங்களையும் போக்கக்கூடிய புண்ணியமான நாளாக இந்த தசமி திதி பார்க்கப்படுகிறது. இந்த தசமி திதியில் தசராவாக மிகப்பெரிய கோலாகலமாக கொண்டாடப்படும் நிகழ்வும் வரப்போகிறது. கண்டிப்பாக இந்த நாட்கள், அதாவது இந்த தை மாதத்தில் வரக்கூடிய இந்த தசமி திதியில் கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற எங்கள் ஆன்மீக சேனல் சார்பாக, தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக மிகவும் வாழ்த்து சொல்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.